கன்னி ராசி. கன்னி ராசிக்கு சனி குரு ராகு பயிற்சி எப்படி இருக்குது? திருமண தடைகள் நீங்குமா? இல்லை திருமணம் ஆன கணவன் மனைவிக்குள்ளே இடையில் இருக்க பிரச்சனைகள் நீங்குமா? அவங்க தொழில் வளம் எப்படி இருக்குது? உடல்நல வளம் எப்படி இருக்குது? இவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபடலாம்?
அதாவது கன்னிராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் 4 7 கூடையவர் அவர் 10ஆம் இடத்துல போறாரு. அப்போ இதுல ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, அதாவது பழமொழியே சொல்லுவாங்க, உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி. இவர் தன்னோட மனைவி கிட்டயும் சில பிரச்சனைகளை சந்திப்பாரு, தன்னுடைய அம்மா கிட்டயும் சில பிரச்சனைகளை சந்திப்பாரு. ஏன்னா தாயினுடைய ஸ்தானத்துக்கு 4 கூடையவர் குரு பகவான், மனைவி ஸ்தானத்துக்கு 7 கூடிய குரு பகவான் அவர் போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தோட பிரச்சனைகளையும் நம்ம கேட்கறதுனால கம்பல்சரி அவங்களோட தொழில சிறு சிறு பிரச்சனைகள் வரும். 10ஆம் இடத்துல குரு வந்தா பார்க்கும் தொழிலை பங்கமுறச் செய்து பாதியிலும் விட்டு விட்டு ஓட செய்வான். தம்பி தமையன் தான் பெற்ற மக்கள் அனைவரும் வெம்பி வீட்டை விட்டல்லவா விரந்தோட செய்வார். அப்போ இந்த கன்னிராசியில பிறந்தவங்க குடும்பத்தை விட்டு தொழிலுக்காக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் இப்படி போனா யோகங்கள் உண்டு. அதே மாதிரி தாயோட உடல் நலத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அவர் பாதகாதிபதியை வரனால ஏதேனும் ஒரு சிறு பாதகத்தன்மையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஒண்ணு உண்டு. மனைவிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் வர்றார். அவங்க ஆடம்ப பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டாங்களே போதுமானது. மத்தபடி பெருசா பாதிப்புன்றது ஒண்ணும் இல்லை. இப்ப நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம யாரை வழிபாடு பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா, மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு இந்த ஆண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தத்துல 65% நன்மை இருக்கு.